மெஞ்ஞானபுரம் பவுலின் ஆலயத்தை கட்டித்தந்த தென்னெல்லை அப்போஸ்தலன் கனம் ஜான் தாமஸ் ஐயர் அவர்களுடைய
இந்த பண்டிகை முடிந்து அடுத்ததாக இந்த ஒரு பந்தி அநேகமாக இருக்கும்.
நினைவிடம்.
அதோடு இந்த அசன விருந்து நிறைவுறும்.
அவர்கள் பத்து பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்தவர்.
இந்த அசன விருந்து நிறைவுற்று சரியாக முப்பது நிமிடங்களில் நமது அம்பரோஸ் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் வைத்து வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்படும்.
இருபத்தி எட்டு மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு அவர் இந்த உலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார். அன்னாரை நினைவு கூறும் விதமாக இந்த கல்லறை அமைந்துள்ளது.
யாவரும் அங்கே வந்து கண்டு களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நாளை காலை ஒன்பது மணிக்கு சரியாக மீதி அசனத்தில் வந்த மீதி பொருட்கள் ஏலம் விடப்படும், ரொக்க ஏலம் விடப்படும்.
ஆதி மிஷினரிகள் நமக்காக இங்கு வந்து மரித்துள்ளனர்.
நீங்கள் கலந்து கொண்டு அதை வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்கள் இங்கு வந்து கோதுமை மணிகளாக
மேலும் சரியாக பதினோரு மணிக்கு
விதைக்கப்பட்டதினால்
பொது மகிமை சங்கத்தின் மகாசபை கூட்டம் நடைபெறும்.
இன்று இவ்வளவு பெரிய திருச்சபை உருவாகியுள்ளது.
அதிலும் நீங்கள் அனைவரும் வந்து பங்கு கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலயத்தின் பின்புறம் அன்னாருடைய
நாளை நிகழ்ச்சியில் ஒரு சிறிய மாற்றம்.
கல்லறை அமைந்துள்ளது.
நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மகாசபை கூட்டம் நடைபெறும். பதினோரு மணி அல்ல, பனிரெண்டு மணிக்கு மகாசபை கூட்டம் நடைபெறும். கைகளை கழுவுவதற்கு தண்ணீர் வைக்கப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுதான் மெஞ்ஞானபுரம் ஆலயத்தை கட்டிய ஜான் தாமஸ் என்கிற மிஷினரியுடைய கல்லறை. மிக பாதுகாப்பாக இந்த சபை மக்களால் பராமரிக்கப்பட்டு வருகிறது.
மேலும் சாப்பிடாமல் யாரேனும் வெளியே காத்து கொண்டிருந்தால் நீங்கள் உள்ளே வந்து சாப்பிட அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கேயோ ஒரு நாட்டில் பிறந்து நமக்காக இந்த கிராமத்திற்கு வந்து நமக்கு இவ்வளோ பெரிய ஆலயமும் நமக்காக கட்டி கொடுத்துள்ளார்கள்.
அநேகமாக இதுவே கடைசி பந்தியாக இருக்கலாம்.
அதனால் தான் நாம் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம்.
எனவே யாரும் இதுவரை சாப்பிடாமல் இருந்தால் ஆலயத்தின் உள்ளே வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இவர்கள் மட்டும் நமக்கு கிறிஸ்துவை காட்டாவிட்டால் நாம் கிறிஸ்துவை அறிகின்ற காலம் ரொம்ப பின்தங்கி இருந்திருக்கும். நம்முடைய குடும்பத்திலே ஒளியேற்றிய மகான்கள் இவர்கள்.